நாசியில் குபீரென அம்மோனியத்தின் வீரியமிக்க வாசனை தாக்கவும் நந்துவின் நினைவு படீரென விழித்தது. அதன் பலனாக கண்களை மெதுவாக பிரித்து வெளிச்சத்தை உள்வாங்கி அருகில் இருந்தவர்களை பார்த்தாள் நந்து. கையில் ஸ்பிரிட் தோய்த்த பஞ்சுடன் அருகில் மண்டியிட்டு அமர்ந்திருந்தாள் அனு. நந்து கண் விழித்ததை பார்த்து புன்னகைத்தாள். எங்கிருந்தோ வந்த ஆரு தண்ணீரில் நனைத்த காட்டனை கொண்டு அவளின் முகத்தை துடைத்து விட்டாள். இதனால் பெரிதும் தன்னிலை அடைந்த நந்து அதுவரை ஜெனியின் மடியில் படுத்து இருந்தவள் எழுந்து அமர்ந்தாள். அப்பொழுதுதான் மொத்த கிளாஸ் அவளையே திரும்பி பார்ப்பதைக் கண்டு உதட்டை கடித்தபடி தலை குனிந்தான். கவினின் கெக்க பெக்க சிரிப்பு சத்தம் மட்டும் தனியாக கேட்டது. அவளா நீ இருட்டுனா பயமா உனக்கு குட்டி பாப்பா என்று கேட்க, நேரம் காலமே தெரியறதில்ல கவின் உனக்கு. மூன்று பெண்களும் கோபத்துடன் பேச வர அதுவரை கைகளை கட்டி கதவில் சாய்ந்தபடி அவர்களை ஏவிக் கொண்டிருந்த professor doctor Ismail, assistant professor anatomy, shows off, எல்லோரும் அவங்க அவங்க பிளேஸுக்கு போங்க, இது மாதிரி எப்படியும் டெய்லியும் ஒரு கேஸ் வரும், அப்போ பார்த்துக்கலாம் என்று எட்டி பார்த்து கொண்டிருந்த மாணவர்களை பார்த்து கூறிவிட்டு இவர்களிடம் திரும்பி, உங்களில் யாராவது ஒருத்தர் இந்த பொண்ணை கேண்டீன் கூட்டிகிட்டு போய் சுகர் ரேட்டட் ட்ரிங்க் ஏதாவது வாங்கி கொடுங்க, இன்னைக்கு கிளாஸுக்கு வர வேண்டாம், அதோட நாளைக்கு கிளாஸுக்கு கொஞ்சம் தேத்தி கூட்டிகிட்டு வாங்க என்றான். இவ்வளோ நல்ல ப்ரொஃபஸரா என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லையே என்று கவின் மனதிற்குள் அவரை உயர தூக்கி வைத்த வேளை அவனிடம் திரும்பிய ப்ரொஃபஸர், அப்புறம் ராஜா அவளா நீன்னு கேட்டேல, நீ தான் இன்னைக்கு ஃபுல்லாக டிசெக்ட் பண்ண போகிற, பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதை திருப்பி ஃபார்மலின் பாக்ஸுக்குள்ளே டிஸ்போஸ் பண்ணி லேபை எல்லாம் பூட்டிட்டு கீஸ் எடுத்துகிட்டு போயிரு, ஏன்னா நாளைக்கு நீ தான் சீக்கிரம் வந்து வெளியே எடுத்து ரெடியாக வைக்கணும் என்ன என்றபடி அவன் தோள் மேல் கை போட்டு கவினை கிட்டத்தட்ட இழுத்து சென்றார் ப்ரொஃபஸர் டாக்டர் இஸ்மாயில். அவு என்ற வடிவேல் பாணியில் முகத்தை வைத்து கொண்டு, நம்ம நாக்கில் சனி பகவான் டபுள் காட் போட்டு செட்டில் ஆகிட்டார் போல இருக்கே, இவர் நம்மளை விட வில்லங்கம் பிடிச்சவராக இருக்காரு, ஆக்டிங்கே போட வேண்டியதா என்று மனதில் நினைத்தபடி பவ்யமாக அவருடன் நடந்தான். அவர்கள் போவதை பார்த்த நந்து, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் தனியாக கேண்டீன் என்று சொல்ல வந்தவள் மிடரு விழுங்கி, கிளாஸ் முடிகிற வரைக்கும் இங்கேயே வெளியே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க என்றாள். இல்லை நந்து, அணுவும் செடியும் கிளாஸ் போகட்டும், உனக்கு இந்த ஃபார்மேஷன் ஸ்மெல்லே பிடிக்கலை, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் கிடைச்சா நல்லா இருக்கும், நாம் கொஞ்ச நேரம் வெளியில் போகலாம், நீங்கள் போங்க, சார் வெயிட் பண்ணுறாரு பாரு என்றபடி அவர்களை அனுப்பிவிட்டு நந்துவின் கையை பிடித்தவரே நடந்து ஹாஸ்டல் கூட்டிச் சென்றாள் ஆரு. ஹாஸ்டலாக போகிற ஆரு என நந்து கேட்கவும், ஆமாம், இந்த நேரம் போனால் வார்டன் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடா, அப்படியே கேட்டால் மயக்கம் ஆயிட்டேன்னு சொல்லலாம் என்றபடி ஹாஸ்டலுக்கு சென்றனர்.
ஹாஸ்டலை அடைந்து மெஸ்ஸுக்குள்ளேயே இருக்கும் கேன்டீனில் ஆரு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி இருவரும் அதை அருந்தியபடியே நந்துவின் ரூமில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். சாரி ஆரு, என்னால் உன்னோட ஃபஸ்ட்டு கிளாஸ் கட்டாயிருச்சு என்று வருத்தத்தோடு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படியும் அனு வந்து என்ன நடந்தது என்று ஒன்று விடாமல் சொல்லிவிடுவாள். உன்னை படுக்க வச்சு டிசெக்ட் பண்ணி கூட காட்டுவாள். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத என்றாள் ஆரு இலகுவாக. ஆரு கூறியவுடன் நந்துவிற்குத்தான் அரைகுறையாக பார்த்த கேடவர் கண் முன்னாடி வந்து போனது. நந்துவிற்கு உடல் சிலிர்த்தது. தலையை குலுக்கி அந்த நினைவை நிறுத்தினாள். அவளையே யோசனையுடன் பார்த்த ஆரு, நந்து நீ சின்ன வயசுலேருந்தே இது மாதிரி பயப்படுவியா என்று கேட்டாள். ம் என்று யோசித்தவள், ஆமான்னு தான் நினைக்கிறேன் ஆரு. நான் ஃபஸ்ட்டு செகண்ட் படிக்கிறப்போ லீவுக்கெல்லாம் ஊருக்கு காரைக்குடிக்கு போவோம். அங்கே நிறைய பசங்க இருப்பாங்க. அதுலேயும் பிரபுன்னு ஒருத்தன் இருப்பான். முகமெல்லாம் ஞாபகம் இல்லை, ஆனால் பெயர் நல்ல ஞாபகம் இருக்குது. அவன் எப்பவும் என்னை பயமுறுத்திக்கிட்டே இருப்பான். ஒரு தடவை ஏதோ இருட்டு ரூமில் போட்டு பூட்டிட்டு போயிட்டான். ரூமுக்குள்ளே ஒரே அகோரமான சத்தம் கேட்டது. நான் அழுதழுது மயங்கி போயிட்டேன். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் அதிலிருந்து இருட்டு அமானுஷ்யம்னா பயமாக இருக்குது என்றான். அப்புறம் ஏன்டா இந்த ஃபீல்டு சூஸ் பண்ணின? இதெல்லாம் இருக்குன்னு தெரியாத ஆறு அப்பாவியா சொன்னவளை அனுதாபத்துடன் பார்த்தாள். உடனே முகபாவனையை மாற்ற கராராக, இப்படியே விட முடியாது நந்து, எப்படியும் இதை நீ டீல் பண்ணி தான் ஆகணும். பயந்துக்கிட்டே இருந்தா எப்படி படிக்கிறது? அதையும் ஒரு புக்கு மாதிரி பொருளாக நினச்சிக்கோடா என்றாள். அவளும் அதையே யோசித்திருப்பவள் போல, ஆமாம் ஆரு, இப்படி எல்லார் முன்னாடியும் மயங்கி விழுறதை விட பயத்தை மறைச்சிக்கிட்டு போய் நின்றுடலாம், கொஞ்சம் அவமானமாக இருக்கு என்றாள். அவமானம் என்றவுடன் மற்றது காலையில் நடந்தது எல்லாம் நினைவு வர முகம் கடினமாக, இந்த மனுஷங்களை விட அந்த கேடவர் எவ்வளவோ மேல் ஆறு, இவங்களையே சமாளிச்சு தான் ஆகணுங்கிறப்போ இது பெரிய விஷயம் இல்லை போல ஆறு என்றாள் தீர்க்கமாக. நந்துவையே ஆச்சரியத்துடன் பார்த்தாள் ஆறு. சற்று முன் அப்பாவியாய் விழி விரித்து பேசியவளா இவள்? பரவாயில்லை, மனதில் திடமாகத்தான் இருக்கிறாள். நாம் நினைத்த அளவிற்கு மோசமில்லை, ஒரு அனுபவத்திலேயே நன்றாக திடமாகிவிட்டாள் என்று மனதிற்குள் மெச்சியபடியே that's the spirit என்றாள் ஆரு அவள் கைகளை பிடித்தபடியே. சிறிது நேரம் இப்படியே பேசியபடியே கழிய லஞ்ச் டைம் வந்தது. இரண்டு கேர்ள்ஸ் சேர்ந்தா பேசுறதுக்கு மேட்டரா இல்லை. லஞ்ச் பிரேக்கிற்கு உள்ளே வந்த அனு படு உற்சாகமாக இருந்தாள். ஆரு, இஸ்மாயில் சார் பயங்கர ஜோவியல் தெரியுமா? எப்படி காமெடியாக பேசுகிறாரு அவர். இன்னைக்கு கவினப்படுத்தின பாடு இருக்கே, ஐயோ நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். சொல்லும் போதே அவளுக்கு சிரிப்பு பீறிட்டது. சிரித்தது போதும் அனு, என்ன நடந்ததுன்னு சொல்லு என்றாள் ஆரு. வா வா சாப்பிட்டுக்கிட்டே சொல்கிறேன். ஆஃப் அன் அவர் தான் டைம் கொடுத்துருக்காரு, திரும்பி கண்டினியூ பண்ணணுமா? ஜெனி வேற சாப்பிட்டு விட்டு வெயிட் பண்ணுறேன்னு சொன்னான் என்று விட்டு அவசர அவசரமாக அவர்களையும் அழைத்து கொண்டு மெஸ்ஸிற்குள் நுழைந்தாள். சாப்பாட்டை தட்டில் எடுத்து வைத்துக்கொண்டு மூன்று பேரும் அமர்ந்தவுடன் ஆரம்பித்தாள். சார் டிசெக்ட் பண்ண சொன்ன உடனே கவின் தைரியமாக தான் போனான். ஆனால் பக்கத்தில் போய் சார் ஸ்கேல் பேடலை கொடுத்து அப்டமனை ஓப்பன் பண்ணுன்னு சொன்ன உடனே கை நடுங்க ஆரம்பிச்சது பாரு. ஆஹா, அவனை பார்த்து ஊரே கைகொட்டி சிரிச்சது. இன்னும் பாவனையுடன் அவள் கூறியதை பார்த்து அவர்கள் சிரித்த சத்தத்தை கேட்டு வார்டன் வந்து சைலன்ஸ் என்று அதட்டவும் சாரி மேடம் என்று அனு முதலாளாக பவ்யமாக கூறவும் சிரித்து கொண்டே நீ தான் அருந்த வாழு அணுன்னு தெரியும், மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் பேசணும் என்ன என்றபடி சென்றான். ச்சே, இதுக்கு திட்டிருக்கலாம். சொர்ணாக்கான்னு நினச்சா சாந்த சுரூபியாக இருக்காங்க, வில்லி இல்லாமல் போர் அடிக்கும் போலையே என்று உச்சு கொட்டினாள் அனு. பிறகு அவர்களை பார்த்து, அச்சோச்சோ பாரு மறந்துட்டேன், இரண்டு முப்பது வரைக்கும் தான் ப்ராக்டிக்கல் கிளாஸ், அப்புறம் தியரி தான், அதனால் உங்களை வர சொன்னார் ஸ்மைல் சார். என்னது ஸ்மைல் சாரா? ஆமாம், சிரிக்க சிரிக்க பேசுகிறதுனால ஸ்மைல் சார். மறந்துடாத, class number first building first floor என்றவாறு பறந்து விட்டார். Meet you guys at class என்று சத்தம் மட்டும் கேட்டது. எல்லாத்துலேயும் அவசரம் என்றவாறே அவர்களும் எழுந்தனர். ஆமாம் ஆரு, கேட்கணும்னு நினச்சேன், உங்களில் யார் பெரியவள், நீதானே என்று கேட்டாள் நந்து. ம் அவதான், ஆனால் எல்லோரும் அப்படித்தான் நினைப்பாங்க. அதோட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நான் எங்கள் சித்தி மாதிரி, அவள் அப்படியே எங்கள் அம்மா மாதிரி. என்ன ஒரு குழப்பமான குடும்பம் தானே நினைக்கிற என்று ஆறு கேட்க நந்து ஆமாம் என்று தலையாட்டியபடியே இல்லை என்றான். ஆறு அவள் செய்கையை பார்த்து சிரித்தாள். பிறகு மணியை பார்த்துவிட்டு, இப்போ டைம் ஒன்று முப்பது தானே, இன்னும் ஒன் ஹவர் இருக்குது, என்ன பண்ணலாம், இங்கே வரண்டாவில் உட்கார்ந்து இருக்கலாம் என்றபடி ரூமுக்கு போய் கிளாஸுக்கு தேவையான புக்ஸ் இன்னும் தராததால் பென் நோட் புக் எடுத்துக்கொண்டு வெளி வரண்டாவில் அமர்ந்திருந்தனர். பிறகு மணி இரண்டு பதினஞ்சு ஆகவும் கிளாஸை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது ஹாஸ்டல் வாசலில் ஒரு ஆடம்பரமான கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு பெண் மற்றும் இன்னொரு சற்று வயதான பெண்மணி சர்வன் போல தெரிந்தவர் இறங்கினார். அதற்கு மேல் தாமதிக்க நேரம் இல்லாததால் ஆருவும் நந்துவும் திரும்பி நடந்தனர். அவர்கள் முதல் பில்டிங்கை அடையும் பொழுது அந்த கார் அவர்களை தாண்டி சென்றது. யாரா இருக்கும், ஒருவேளை தீப்தியா இருக்குமோ, அவள் தான் இன்னும் வரல என்று பேசியபடி இருவரும் முதல் பில்டிங்கின் முன்புறம் முழுவதும் இருந்த படிகளில் ஏற ஆரம்பித்தனர். தேர்டு ஃப்ளோரை அடைந்த போது முதல் அறையில் கிளாஸ் நடந்து கொண்டிருந்தது. காரிடோரில் நடந்து கொண்டிருந்த நந்து ஏதோ உந்த அந்த அறையின் ஜன்னலை பார்த்தாள். உள்ளே ஜன்னல் ஓரம் அமர்ந்திருந்த சந்துரு தெரிந்தான். கிளாஸை சுவாரஸ்யமாக கவனித்துக் கொண்டிருந்தான். காலையில் தன் மேல் கோபம் கொண்ட முகத்திற்கும் இப்போதிருக்கும் முகத்திற்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் தங்கள் சந்திப்பு சுமூகமாக இருந்திருந்தால் சற்றென்று சுதாரித்தவள் தன் எண்ண போக்கை கண்டு திகைத்து, ச்சே, இது என்ன மடத்தனம் முருகா, இனிமே இந்த சீனியர் கண்ணில் நான் படவே கூடாது என்று மானசீகமாக வேண்டிக் கொண்டு முன்னால் நடந்து கொண்டிருந்த ஆருவை நோக்கி ஓடினாள். ஐ ஆம் சாரின்னு நந்து சொன்னது பாவம் முருகனுக்கு கேட்கவில்லை. அவர்களின் கிளாஸை அடைந்தவுடன் சார் இன்னும் வரவில்லை என்பதை அறிந்து அவசரமாக உள்ளே சென்ற இருவரையும் பலத்த கைத்திட்டல் வரவேற்றது. பின்பு நந்து பாப்பா தைரியமாக கிளாஸுக்கு வந்துருச்சு, எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கைத்தட்டுங்க என்று நடு பெஞ்சில் அமர்ந்திருந்த ஒருவன் சொல்ல, அதை அடுத்த இரு பெஞ்சில் உள்ளவர்களும் கைதட்டினர். நந்து டென்ஷனாக அவர்களை பார்க்க அந்த பெஞ்சின் ஓரமாக அமர்ந்திருந்த கவின் அவள் பார்ப்பதைக் கண்டு வேகமாக மேலே பார்த்து இல்லாத எதையோ எண்ணிக்கொண்டிருந்தான். நந்து முறைத்துவிட்டு ஆறுவுடன் அணுவும் ஜெனியும் அமர்ந்திருந்த இருக்கைக்கு அருகில் சென்று அமர்ந்தாள். அவர்கள் சென்று அமர்ந்ததும் அனு பொரிந்து தள்ளினாள். இந்த கொசு தொல்லை தாங்கலை, அதை என்ன பண்றேன் பாரு என்றவாறு எழுந்தவளை ஜெனியும் ஆருவும் அமர்த்தினர். இதெல்லாம் ஈஸியாக எடுத்துக்கணும் அனு, ஜாலியாக டீஸ் பண்ணுறாங்க, எல்லோரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே என்று சமாதானப்படுத்தினாள் ஆரு. ஜெனி அணுவிடம் ரகசியமாக, இப்போ விட்டுரு அனு, அவன் வெளியே வரட்டும் பார்த்துக்கலாம். ஆருவுக்கு தெரியாமல் இரண்டு பேரும் ஏதோ பாகிஸ்தான் மேல் போர் தொடுக்கப் போவதைப் போல் மிக தீவிரமாக திட்டம் தீட்டி அதற்கு ஆபரேஷன் மாஸ்கிட்டோ என்று பெயர் வைத்தனர். அவர்களின் திட்டம் முடிகையில் சார் உள்ளே நுழைந்தார். பிறகு அனைவரும் அவரது பாடம் நடத்தும் பாணியில் பாடத்துடன் ஐக்கியமாகி கவனித்தனர். வார்த்தைக்கு வார்த்தை நகைச்சுவை இலையோட பாடத்தை மிகவும் எளிதாக புரிய வைத்தார். இடையில் கவினை கலாய்க்கவும் மறக்கவில்லை. அணுவிற்கும் ஜெனிக்கும் அதற்காகவே அவரை அதிகம் பிடித்தது. நடத்தியது வரை நோட்ஸ் தந்துவிட்டு, நாளைக்கும் தியரி கிளாஸ் தான், so meet you guys in the same place tomorrow morning eight thirty என்று விட்டு சென்றார். நீ அவருக்கு ஸ்மைல்னு பேர் வச்சது தப்பு இல்லை அனு, நந்து சொல்ல ஆர்வம் ஆமாம் அனு, ரொம்ப ஜோவியலாக இருக்காரு, அனாட்டாமி பற்றி கவலை இல்லைன்னு நினைக்கிறேன் என்றான். ஹாஹா என்று வில்லி சிரிப்பு சிரித்த அனு, அங்கே தான் கடவுள் ட்விஸ்ட் வச்சிருக்காரு ஆரு, நம்ம அனாட்டாமி ஹெச்ஓடி டாக்டர் நாசர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், கிட்டத்தட்ட சைக்கோவான், சீனியர்ஸே இன்னும் அவர் பேரை கேட்டால் நடுங்குவாங்களாம் என்றான். எல்லோரும் திகிலுடன் ஒருவர் முகத்தை பார்க்க, சரிவிடு வர்றப்ப பார்த்துக்கலாம், இப்போவே எதுக்கு கவலைப்படணும் என்றவாறு கவலையை தள்ளி போட்டனர். பிறகு பேசியவரை கிளாஸை விட்டு செல்ல முற்படும் போது நாலைந்து பேர் ஆணும் பெண்ணுமாக உள்ளே நுழைந்தனர். அதில் ஒருவன் முன்வந்து, டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லோரும் உங்கள் சீனியர்ஸ், தேர்ட் இயர்ஸ் என்றவுடன் கிளாஸ் பின் ட்ராப் சைலன்ஸ் ஆனது.
அவன் சிரித்து கொண்டே தொடர்ந்தான். பயப்படாதீங்க சீனியர்ஸ், இது ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் தான், எப்போவுமே நடக்கிறது தான். உங்களுக்காக நாங்களும் உங்கள் இமீடியட்ஸ் செகண்ட் இயர் சேர்ந்து ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டி வைக்கிறோம் அடுத்த Friday three thirty to five. அதனால் என்று பசங்களை பார்த்தே பேசிக்கொண்டிருந்தவன் பெண்கள் பக்கம் பார்த்தவுடன் சம்பித்து வார்த்தையின்றி நின்றான். அவனது பக்கத்தில் நின்றவள் அவன் பேசாமல் இருப்பதை பார்த்து அவன் தோளை இடித்து பார்த்தாள். அப்பொழுதும் அவன் அசையாமல் நிற்கவே, அதனால் எல்லோரும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும், சின்ன சின்ன கேம்ஸ், ஜாலி ராகிங், காலேஜ் பற்றின எல்லா விஷயமும் பேசலாம் என்று விட்டு அவனை தள்ளியபடியே வெளியேறினாள் அவள். பாய் காய்ஸ் எனவும் இவர்களும் பாய் சீனியர்ஸ் என்றனர். அந்த சீனியர்ஸ் உள்ளே நுழைந்ததுமே ஆருவின் உடல் இறுகியதை பக்கத்தில் அமர்ந்திருந்த நந்துவினால் உணர முடிந்தது. குழப்பமாகவே நிமிர்ந்து ஆருவை பார்த்தான். தாடை இறுக குனிந்து தன் கைவிரல்களே பார்த்திருந்தாள் ஆரு. அணுவோ பேசிக்கொண்டிருந்தவனை குழப்பத்துடனும் தீவிர யோசனையுடனும் பார்த்து கொண்டிருந்தாள். நந்துவும் சரி, பிறகு அணுவிடம் கேட்டுக்கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டாள். ஜெனி லேசாக அணுவை உலுக்கி, போகலாம் அனு, எல்லாரும் போயிட்டாங்க பாரு என்று கூறி அவளை கிளப்ப நால்வரும் படி இறங்கி கீழே வந்தனர். ஜெனி கடைசி படியில் நின்றிருந்தவனை பார்த்து தயங்கி நிற்க மீதி மூவரும் என்ன என்பது போல் பார்க்க அங்கே அந்த சீனியர் நின்றிருந்தான். ஆறு சட்டென்று கோபத்துடன் படியின் அந்த பக்கம் இறங்க முற்பட அவள் அருகில் வேகமாக வந்தவன் மகிழ்ச்சியும் ஆச்சரியமாக, ஆறு நீ இங்கேயா சேர்ந்திருக்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றான். தரையை பார்த்தபடி இறுக்கமான குரலில் வழியை விடு என்று கூறினாள். அவளின் இறுக்கத்தில் அதிர்ந்தவன், நீ இன்னும் அதை மறக்கலையா? ப்ளீஸ் நான் சொல்றதை கொஞ்சம் கேளு, என்ன நடந்துச்சுன்னா என்று வேகமாக விளக்கத் தொடங்கியவனை பார்வையில் அருவருப்புடன் ஏறிட்டாள் ஆறு. சீ வாய மூடு, இன்னொரு வார்த்தை பேசின என் கண் முன்னாலே வராத, என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு விடு. கோபத்தில் கண்களும் மூக்கு நுனியும் சிவக்க உடம்பு நடுங்க குரலை உயர்த்தி கத்திவிட்டு வேகமாக ஹாஸ்டல் நோக்கி நடந்தான். நந்துவிற்கு எதுவுமே புரியாவிட்டாலும் ஆருவை அள வைத்த அந்த புதிய சீனியரை பார்த்து முறைத்துவிட்டு ஆருவை தொடர்ந்து சென்று இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்த அவளை தோளோடு அணைத்து கொண்டான். ஜெனி எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் அதிர்ந்து நிற்க திகைத்து வேரோடியது போல் நின்றவனை அணுகினாள் அனு. அவள் வந்ததையோ தன்னையே அனுதாபத்துடன் பார்ப்பதையோ எதையும் அறியாமல் கோபமும் பச்சாதாபமும் மாறி மாறி காட்டியவனை நெருங்கி தோளை தட்டி ஹாய் வின்சி என்றாள். இரண்டு முறை கூப்பிட்டவுடன் உணர்வு வந்து அணுவை பார்த்தான். ஆ அனு என்றான் குரலில் கசப்புடன். ஆருவுக்கு கொஞ்சம் டயம் கொடு, அவளை பற்றி உனக்கு தெரியாதா என்றாள் அனு ஆறுதலாக. என்னன்னு காது கொடுத்து கேட்டால்தானே புரியும் என்றான் வின்சி. நான் பேசுகிறேன், நீ கவலைப்படாத என்றாள் அனு. இல்லை இல்லை, அவளா ஒரு நாள் புரிஞ்சுக்குவா, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். ஆனால் புரிஞ்சுக்காம அவ அவமானப்படுத்துகிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்றான் வின்சி என்று அணுவால் அழைக்கப்படும் வின்சென்ட் ராஜ். விடு வின்சி, ஆருவை பற்றி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே, அவளே புரிஞ்சுப்பா என்று அனு ஆறுதல் கூற, என்னவோ போ அனு, நான் என்னவோ நினச்சேன், எதுவும் நடக்காது போல, ஆரு தன்னை வெறுப்பதை தாங்காதவன் போல அவன் புலம்புவதை பார்த்து அனு அவன் கையை பற்றி அழுத்தி அவன் கண்களை பார்த்து, இங்க பாரு, நீ நினச்சது கண்டிப்பாக நடக்கும், அதுக்கு நான் பொறுப்பு, என் மேலே நம்பிக்கை இல்லையா என்றாள். அவளையே ஒரு நொடி பார்த்தவன் இருக்கு என்பது போல் தலையை அசைத்து, இருக்கு, அவளுக்கு ஒரு விஷயம் புரியவை, அவள் எனக்காகவே பிறந்தவ, என்னைக்கு இருந்தாலும் எனக்குத்தான் சொந்தம், ஒரு வித பிடிவாதத்துடன் சொல்லிவிட்டு சென்றான். ஒரு பெருமூச்சுடன் இப்போது தான் பழைய வின்சியை பார்த்த மாதிரி இருக்கு என்று நினைத்தபடி திரும்பிய அணுவை இரு திசைகளில் இருந்து வந்த ஜெனியும் கவினும் பிடித்து கொண்டனர். என்னாச்சு அனு, அந்த சீனியரை உங்களுக்கு தெரியுமா என்று ஜெனியை தொடர்ந்து ஆரு ஏன் டென்ஷனா போறா, ஏதும் பிரச்சனையா என்றான் கவின். பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தெரிஞ்சவர் தான், நீங்கள் கிளம்புங்க, டைம் ஆச்சுல என்று அனு அவர்களை விரட்ட எத்தனிக்க அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து தோளை குலுக்கி கொண்டு விடை பெற்றனர். சிறிது தூரம் சென்ற கவின் திரும்பி ஜெனியை பார்த்து, ஜெனி டார்லிங், மாமாவுக்கு பாய் சொல்லாமல் போறியே என்று சற்று சத்தமாக கூற அதை கேட்ட ஜெனி பல்லை கடித்தபடி, மவனே உனக்கு நாளைக்கு ஆப்ரேஷன் மஸ்க் கன்ஃபார்ம் என்று கூறிவிட்டு மனதிற்குள் அர்ச்சித்தபடி வேகமாக பஸ் ஸ்டாப்பை நோக்கி சென்றான். ஹாஸ்டலுக்கு சென்ற அனு தன் அறை வாயிலில் நந்து கால் மாற்றி நிற்பதை பார்த்து, ரொம்ப நேரம் நிற்கிறியா நந்து, வா உன் ரூமுக்கு போகலாம், ஆறு கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா என்று அவளை அழைத்து சென்றான். உள்ளே சென்றதும் இருவரும் கோட்டை கழட்டி விட்டு அமர்ந்தனர். எதுவும் பேசாமல் இருந்த நந்துவை பார்த்து அனு, என்ன நடந்ததுன்னு கேட்கலையா நந்து என்று கேட்க, சொல்கிற மாதிரினா கேட்காமையே சொல்லிடுவியே அனு என்றாள் அமைதியாக. My sweet கேள், கண்டிப்பாக சொல்லணும், அதுவும் ஆறுவே சொல்லுவா, இப்போ என்னை விட நீ தான் அவ பெட். சரி அதை விடு, எங்கே உன் ரூமி, வெறும் திங்ஸ் தான் இருக்கு, ஆளக்கானாம் என்றாள் அனு. தெரியல அனு, திரும்பி போயிட்டா போல என்றாள் நந்து. தீப்தி ஒரு கேள்விக்குறியாவே இருக்காளே, எப்படியும் இங்கே தானே வரணும், பார்த்துக்கலாம் அனு. அப்போது அங்கே உள்ளே வந்த ஆருவின் மூக்கு சிவந்து முகம் கழுவியதற்கான தடயம் தெரிந்தது. அதனால் அணுவும் நந்துவும் கவனமாக பேச்சை மாற்றி அவளை கலகலப்பாக்க முயன்றனர். அந்த வாரம் முழுவதும் அனாட்டமி தியரி கிளாஸ் இருந்ததால் யாராலும் இங்கு அங்கு என்று அசைய முடியவில்லை. அதனாலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்றது. அந்த வார இறுதி விடுமுறை என்பதால் பெற்றோர்கள் வந்து தங்களை வெளியில் அழைத்து செல்ல அனுமதித்து இருந்தனர். நாளை தன் தந்தை வருவதை எண்ணி நந்துவிற்கு உற்சாகத்தில் இரவு உறக்கமே வரவில்லை. எப்படியோ இரவை நெட்டி தள்ளி காலையில் தன் தந்தையை பார்த்தவளுக்கு கண்கள் கலங்கியது. ஆனால் தந்தையோ அவளை அவசரமாக கிளம்பச் சொல்லி வெளியே அழைத்து சென்றார். நந்துவும் அனு ஆருவிடம் சொல்லிவிட்டு அவருடன் சென்றான். பாஸ்கரன் நந்துவை அழைத்து சென்றது வடபழனி முருகன் கோவில் உள்ளே நுழைந்தவுடன் உணர்ச்சி வசப்பட்டவராய் நந்துவிடம் திரும்பி, நந்துமா, இதோ உன்னோட ஒரே சொந்தம், என்னோட ஒரே தங்கை, உன்னோட அத்தை அவரை பார்க்கத்தான் இங்கே வந்திருக்கோம் என்று எதிரே வந்து கொண்டிருந்தவரை காட்டினார். ஆர்வமாய் நிமிர்ந்து பார்த்த நந்துவிற்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஏனென்றால் நந்து அப்படியே அவர் ஜாடையை கொண்டிருந்தார். மெய்மறந்து தன்னையே பார்த்திருந்த தன் மருமகளை நோக்கி நந்துமா என்றபடி வேகமாக வந்தார் நளினி.